இரவில் செய்ய வேண்டியவை: படுக்கைக்கு செல்லும் முன் இரண்டு மூன்று மணி நேரத்திற்கு முன் இரவு உணவை முடியுங்கள். இரவு நேரத்தில் சண்டையோ வாக்குவாதங்களையோ வேண்டாம். ரிலாக்ஸாக தூங்குங்கள். படுக்கும் இடத்தை சுத்தம் செய்துவிட்டு படுங்கள். அதுவே நிம்மதியான தூக்கம் தரும். இறுக்கமான ஆடைகள், உள்ளாடைகள் அணிய வேண்டாம். தான தர்ம பலன்கள்: அன்னதானம் கடன் தொல்லைகள் நீங்கும். அரிசி தானம் முன் ஜென்ம பாவங்கள் விலகும். ஆடைகள் தானம் சுகபோக வாழ்வு அமையும். பால் தானம் துன்பங்கள் விலகும். நெய் தானம் பிணிகள் நீங்கும். தேங்காய் தானம் எடுத்த காரியங்களில் வெற்றி கிட்டும். தீபதானம் முன்னோர்களின் ஆசி கட்டும். தேன் தானம் புத்திர பாக்கியம் கிட்டும். பூமி தானம் பிறவா நிலை உண்டாகும். பழங்கள் தானம் மன அமைதி உண்டாக்கும். வாரத்தின் ஒவ்வொரு நாளும் நாம் இருக்க வேண்டிய விரதங்களும் அவற்றின் பலன்களும். திங்கள் கிழமை விரதம் இருப்பதன் மூலம் கணவரின் பரிபூரண அன்பை பெறலாம். செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பதன் மூலம் கணவன் மனைவி தகராறு நீங்கி வாழலாம். புதன்கிழமை விரதம் இருந்தால் நோய்கள் தீரும். வியாழக்கிழமை விரதம் இருப்பதன் மூலம் புத்திர பாக்கியம் பெறலாம். வெள்ளிக்கிழமை விரதம் இருப்பதன் மூலம் கணவன் நீண்ட ஆயுளை பெறலாம். சனிக்கிழமை விரதம் இருந்தால் செல்வம் பெருகும். ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருப்பதன் மூலம் நீடித்த நோயில் இருந்து விடுதலை பெறலாம். நோய் வராமல் தடுத்து கொள்ளலாம். ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் இரண்டு பேர் ஒரே வீட்டில் இருந்தால், ஒரே நட்சத்திரத்தில் ஒரே குடும்பத்தில் இரண்டு பேர் இருந்தால் அவர்களுக்கு இன்பமும் துன்பமும் ஒரே சமயத்தில் வரும். அதற்கு கீழ்கண்ட பரிகாரங்களை செய்யலாம். குருவாயூர் கோயிலில் துலாபாரம் கொடுக்கலாம். திருச்செந்தூர் முருகன் கோவில், ராமேஸ்வரம் இப்படிப்பட்ட கடலோர கோவில்களுக்கு சென்று ஆண்டுக்கு ஒரு முறை குடும்பத்தோடு அந்த கடலில் மூழ்கி குளித்து அங்கு இருக்கும் இறைவனை வழிபட்டு வருவது நல்ல பரிகாரமாக கூறப்படுகிறது. நவகிரக கோவிலுக்கு சென்று எள் விளக்கு ஏற்றி இருபத்தி ஏழு முறை சுற்றி வந்தால் ஜாதகத்தில் இருக்கும் தாக்கம் குறையும்.
கிழமைகளை பற்றிய நம்பிக்கைகள். செவ்வாய்க்கிழமை முடி வெட்டினால் வறுமை தரும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. புதன்கிழமை பணம் கிடைப்பது நல்லது. வெள்ளிக்கிழமை ஆண் பிறந்தால் கொல்லிக்கு உதவாது. சனிக்கிழமை சாவுக்கு சென்றால் அங்கே தங்கக்கூடாது. சனிக்கிழமை பிணம் புதைத்தால் கோழியையும் சேர்த்து புதைக்க வேண்டும். செவ்வாய் வெள்ளி தையல் ஆகாது. வெள்ளிக்கிழமை இரவு ஒரு பொருளை கடன் கொடுக்கக்கூடாது.